ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹேடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ have and ஹேஸை பற்றி நான் கிளியராக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்துட்டு வந்தால் இது கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக புரியும். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஹேடுனாலே பாஸ்ட் ஃபார்ம் ஆஃப் have, ஹேடுனாலே past form. கிளியராக மைண்டில் வச்சுக்கோங்க, ஹேடுனாலே பாஸ்ட் ஃபார்ம். ஸோ இப்போ இந்த சப்ஜெக்ட் எல்லாமே பாஸ்ட் ஃபார்மில் நீங்கள் சொல்லும் போது வந்தால் ஹேடு தான் வரும். I, he, she, it, they, we, you இதெல்லாம் ஒரு சென்டென்ஸில் இருக்கும் போது ஹேட் எப்போ அதில் வரும்னா, ஒரு விஷயத்த நம்ம பாஸ்ட்ல சொல்லும் போது ஹேட் அங்கே வரும். ஹேவோ ஹேஸோ வராது. I had, he had, she had, they had, we had, you had. For example, I had lot of friends. அப்படின்னா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டியது இருந்தாங்க. இருந்தாங்கன்னா பாஸ்ட் ஃபார்ம். ஸோ நான் சொல்லியிருக்கேன், ஹேடுனாலே பாஸ்ட் ஃபார்ம், ஹேடுனாலே பாஸ்ட் ஃபார்ம். ஹேவோ ஹேஸோ பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இது பார்த்தா உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ இப்போ நெகட்டிவ்ல சொல்லணும்னா I didn't have, he didn't have, she didn't have, they didn't have, we didn't have, you didn't have. For example, I didn't have lot of friends. அப்படின்னா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. ஸோ இப்போ கொஷினில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாஸ்ட் ஃபார்மில் ஒரு கொஷின் கேட்கும் போது டிட் தான் வரும், டூவோ டஸ்ஸோ வராது. இதில் நீங்கள் பாஸ்ட் ஃபார்மில் ஒரு கொஷின் கேட்குறீங்கன்னா அதில் டிட்டு தான் வரும். அப்படின்னா did I have, did he have, did she have, did they have, did we have, did you have. புரியுதா? இப்போ நீங்கள் பாஸ்ட் ஃபார்மில் ஒரு கொஷின் கேட்குறீங்கன்னா டிட்டு தான் வரும். For example, did he have a lot of friends? Did he have lot of friends? இதில் நம்ம பாஸ்ட்ல தான் கொஷின் கேட்குறோம். அப்படின்னா டிட்டு தான் வரும், டூவோ டஸ்ஸும் வராது. Did he have lot of friends? அப்படின்னா அவனுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா? இது பாஸ்ட்ல கொஷின் கேட்குறோம், அதனால டிட்டு தான் வரும். ஸோ இதெல்லாம் புரியணும்னா நான் ஹேவோ ஹேஸோ பற்றி வீடியோ போட்டிருப்பேன், அது நீங்கள் பார்த்துட்டு வந்தால் இதெல்லாம் உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ நல்லா கவனிங்க. He Many exams. அவனுக்கு நிறைய எக்ஸாம் இருந்தது அப்படின்னா நம்ம பாஸ்ட்ல சொல்றோம். ஸோ HAD தான் வரும். ஸோ இதை இப்போ கொஷின் டைப்ல கேட்கணும்னா, he had many exam? அவனுக்கு நிறைய எக்ஸாம் இருந்துச்சா? இதுவும் பாஸ்ட் டைப்ல சொல்றோம். ஸோ அதனால did தான் வரும். ஸோ பாஸ்ட்ல நெகட்டிவாக சொல்லணும்னா, he didn't have many exams. அவனுக்கு நிறைய எக்ஸாம் இல்லை. இது பாஸ்ட்ல சொல்றதுனால இங்க didn't தான் வரும். ஸோ இந்த மாதிரி நிறையா கிளியரான வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.